அமைச்சர் பதவியை இழந்தவர் அவர்.
அந்த 58 பேர்ல உங்க சொந்தக்கார செத்துருந்தா தெரிஞ்சிருக்கும். அந்த 58 பேர்ல உங்க சொந்தக்காரன் வேணா செத்துருந்தா தெரிஞ்சிருக்கும். ஏதாவது சொல்ற போறேங்க, செத்தவன் குடும்பத்துல போய் சொல்றாதீங்க இந்த மாதிரிலாம் கோயம்புத்தூருக்கு போய்.
இல்ல, நீங்க திருப்பி விடாதீங்க.
ஏன் மனுஷங்க தானா நீங்க? மனுஷன் தானா நீங்க? மனுஷன் தானா? 58 பேர் குண்டுவெடிப்புல செத்து போயிருக்கான், மனுஷங்க தானே நீங்க? எப்படி உங்களாம் மனசாட்சி வருது?
இல்லைங்க, நீங்க அவருடைய
ஏங்க உலகத்துல எங்கேயாவது இப்படி அறிவட்ட கூட்டத்தை பார்க்க முடியுமாங்க? குண்டு வெடிப்புல நாம நூற்றுக்கணக்கான பேரை கொன்னவனை கொண்டாடுற ஒரு அறிவு கட்ட முட்டாள் கூட்டம் உலகத்துல வேற எங்கேயாவது இருக்குமாங்க?
யாரும் கொண்டாடலைங்க, கொண்டாடலைங்க. இல்ல, அமித்ஷா தூய பற்றாளரான்னு நான் கேக்குறேன்.
மனுஷ தன்மைன்னு ஒண்ணு இருக்கா உங்களுக்கு?
3000 பேர் 2002ல என்ன நடந்துச்சு? கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம், 3000 இஸ்லாமியர்கள்.
ரயில எரிச்சது யாரு? வரலாறு படிச்சு தெரிஞ்சுட்டு பேசுங்க. ரயில எரிச்சது யாரு?
இருங்க, இஸ்லாமிய
ரயில எரிச்சது இஸ்லாமிய அடிப்படைவாத தீவிரவாதிகள். ரயில்ல இருந்தவன் யாரு? இந்துக்கள்.
3000 இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்ட போது மோடி அமித்ஷா ரெண்டு பேரும் இருந்தாங்க. இந்த இதுல இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் அவங்க பேர் அடிப்படும் போது நீதிபதி லோயான்னு ஒருத்தர் சொன்னார். அவர் மர்மமான முறையில் நீதிபதி லோயான்னு ஒரு லோயா ஒரு
நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், நீங்க சொன்ன இந்த டுபாகூர் குற்றச்சாட்டு எல்லாம் தப்புன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆனா பாஷா குற்றவாளின்னு இன்னைக்கும் குற்றவாளி குற்றவாளி தான். தூக்கு தண்டனை கொடுத்துருக்கணும், ஆயுள் தண்டனை கொடுத்தது தப்பு. இதுல அப்படியே சிறைவாசம். மனுஷ தன்மையோட நடந்துக்கோங்க. அரசியல் அறிப்பு, மதவாத அரசியல் அப்புறம் உயிர் போயிருக்கு. எது நடந்தா நீங்க எல்லாம்